பண்ருட்டி அருகே உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்கள் எழுப்பியவாறு ஊஞ்சலை ஆட்டிவிட்டு ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை தரிசித்து சென்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கொக்குபாளையம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தில் பங்குனி மாத கடைசி நாள் ஊஞ்சல் உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு வண்ணநிற பட்டாடை உடுத்தப்பட்டு, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு, ஜொலிக்கும் ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு, ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சலில் பள்ளி கொண்ட கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அப்போது வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்கள் எழுப்பியவாறு ஊஞ்சலை ஆட்டிவிட்டு காணிக்கை செலுத்தியவாறு ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை தரிசித்து சென்றனர்.
மிக சீரும் சிறப்புமாக ஸ்ரீ வள்ளி தெய்வ சேனா சமேத சிவமான தாலாட்டம் வாங்க.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்று, ஏறுமயில் ஏறி விளையா
வள்ளி தெய்வானை சிவசுப்பிரமணியதாய மகாபம், பார்வதி புத்திரதாய மகாபம், சடாச்சரணாய மகாபம், சரவண பவாய மகாபம், குகாய மகாபம்,
சர்வ அலங்கார பத்மபிரியதாய மகாபம், மகாராஜகிரகன் தீதாதிகை மகாபம், ஆண்டி பத்மதாத்தனாதிகை மகாபம், தேவஸ்வரூபதாய மகா பாதார அமைந்த பெருமானே.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.